ராஜேந்திர சோழன் தன்னுடைய தலைநகரத்தை தஞ்சாவூர்ல இருந்து சோழபுரத்துக்கு மாத்துறாரு. அந்த புதிய தலைநகரத்தை புனிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கையில இருந்து நீரை கொண்டு வந்து அங்க இருக்கிற ஏரியில கலக்கணும்னு ராஜேந்திர சோழன் ரொம்ப ஆசைப்படுறாரு. அதுக்காக தன்னுடைய படை வீரர்களை கங்கையை நோக்கி அனுப்புறாரு. ஆனா அங்கிருந்த பாலா கிங்டம் சேர்ந்த அரசன் மகிபாலன் தண்ணி எல்லாம் தர முடியாது, நீங்க வந்து எடுக்கவும் முடியாதுன்னு ரொம்ப திமிரா ராஜேந்திர சோழனுக்கு ஒரு ரிப்ளையும் பண்றாரு. இதை கேட்ட ராஜேந்திர சோழனும் ராஜேந்திர சோழனோட தம்பியான விக்ரம சோழ சோழிய வரையனான அரையன் ராசராசனும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த சிரிப்பு சத்தமும் முடிய விக்ரமனின் தலைமையில் சோழப்படை கங்கையை நோக்கி வேகமென சென்று கொண்டிருந்தது. இடையிலேயே பல வடநாட்டு மன்னர்கள் விக்ரம சோழனை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க தடுக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே விக்ரம சோழன் ஒரு புயல் மாதிரி அவங்கள அடிச்சு நொறுக்கிட்டு கங்கையை நோக்கி போறாரு. கடைசியில கங்கைக்கும் படை வந்துருச்சு. ஆனா கங்கை ஆற்றை வந்து கடக்க முடியல. அந்த கங்கை ஆறோட வேகம் வந்து அதிகமா இருக்கு. சோ விக்ரம சோழன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க படையில இருந்த யானைகளை அந்த ஆற்றுல ஒரு பாலம் மாதிரி அமைச்சு அதுக்கு மேல படைகளை கொண்டு போய் அரசன் மகிபாலனை தலையிலே தட்டி கங்கை நீரை சோழபுரத்துக்கு கொண்டு வந்து கங்கை கொண்ட சோழபுரம்னு பேர் வைக்கிறாங்க.